அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது வந்து எங்களுக்கு ஊரில் இருந்து வந்து இந்த பிணாட்டு வந்தது. இந்த பிணாட்டு வந்து அந்த பனம்பழத்துலேருந்து களியை பிரித்து எடுத்து அதை காய வச்சு பிறகு நாங்கள் அந்த பனி ஓலையிலேயே வந்து பாய் மாதிரி பின்னி போட்டு அதில் வந்து ஊற்றி வெயிலில் காய வச்சு எடுக்கிறதான் பிணாட்டு. இது வந்து இல்லையண்டா ஆரோக்கியமானது. நீங்கள் வந்து இது வந்து எப்படி சும்மாயும் சாப்பிடலாம், இல்லைன்னு சொன்னால் அந்த கரியல், அதாவது அந்த சோத்து கரியல்னு சொல்கிறது, அந்த சோத்து பழைய சோத்தை வந்து நாங்கள் வச்சுட்டு கரைச்சி சாப்பிட்றது காலை மேலே அந்த கறிகளோட சாப்பிட்டீங்கன்னா நல்ல டேஸ்டாயும் இருக்கும். அதை விட வந்து இது வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த பனம்பழங்களில் செய்கிற சாப்பாடு வந்து எனி இல்லையண்டா ஆரோக்கியமானது. இது வந்து இப்போ ஊரில் இப்போ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். முந்தி வந்து எல்லாருமே இந்த பனாட்டை வந்து செய்து விற்பனை செய்கிறவியல், இல்லைன்னு சொன்னால் சொந்த தேவைக்கு பாவிக்கிறவியல். இப்போ வந்து இதை எடுக்கிறது கஷ்டம். அப்படி இருந்து நாங்கள் ஊரில் இருந்து சொல்லிவிட்டபடியாக எடுத்து வாங்கி அனுப்பினவியல். எனி இல்லைன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மற்றது வந்து நீங்களும் இந்த ஊருக்கு போனால் இந்த பினாட்டை வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேவ் பண்ணுங்க. மறந்து போனாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனி இல்லைன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், எனி இல்லைன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா காய வச்சு நல்லா ட்ரையாக இருக்குது. நல்லா சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மற்ற உடலுக்கு எனி இல்லைன்ற ஆரோக்கியமான. முந்தி பழைய காலத்தாக்கள் வந்து இந்த பின்னாட்டு இப்படியான சாப்பாடுகளை சாப்பிட்டு தான் நீண்ட காலம் வந்து நோய் நொடியின்றி வாழ்ந்தவைகள். உங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா நீங்களும் ஊருக்கு போனால் ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் இப்படித்தான் இருக்கும். சில பேர் பின்னாட்டண்ணிவினம், சில பேர் பனாட்டண்ணிவினம். கூடுதலாக பின்னாட்டன்னு தான் சொல்கிறது. நீங்கள் ஊருக்கு போனால் ட்ரை பண்ணி பாருங்க. பனங்களியை வச்சு செய்கிறது இனி இல்லைன்னா நல்ல ஆரோக்கியமானது. ஊருக்கு போனால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் உங்களுடைய ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.